ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் 50-40 வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 4, 5, 6, 7, 8 குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட 2 இல்லை என்றால் 1 என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும், நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் 100% இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். ரிஷப லக்னத்தை பார்க்கலாம். ரிஷப லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன். அவருக்கு மூன்றாம் இடம் சந்திரன். சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் பகை இருந்தாலும் அந்த மூன்றாம் வீட்டு அதிபதி சந்திரன் தான் உங்களுடைய ராசியிலே உச்சமடைகின்றார். அவர் உச்சமடைந்து குருவினால் பார்க்கப்பட்டாலும் அல்லது புதனால் பார்க்கப்பட்டாலும் நிச்சயமாக சகோதரக்காரகன் செவ்வாய் உங்களுடைய லக்னத்துக்கு சகோதரக்காரகன் சமந்தான். அவர் 7, 12 கூடியவராக இருந்தாலும் விரோதி அல்ல உங்களுடைய லக்னத்துக்கு. அதாவது சுக்கிரனுக்கு சகோதரக்காரகன் செவ்வாய் விரோதி அல்ல. ஆனால் செவ்வாய் சம்பந்தப்பட்டாலும் இளைய சகோதர ஸ்தானாதிபதி உங்களுடைய லக்னத்திலே உச்சம் பெறுவதனால் குரு சம்பந்தமும் மேலே சொன்ன சுக்கிரனுடன் செவ்வாய் சம்பந்தப்பட்டால் இளைய சகோதரன் மூலமாக முழு அளவிலே ஒற்றுமை இருக்கும், அன்பு இருக்கும். தனக்கு இளைய சகோதரனுக்கு ஒன்று என்றால் பெரியவன் அக்காவோ அண்ணனாக இருந்தால் துடி துடித்து வந்து உதவி செய்வார்கள் என்பது உண்மை. அதே வேளையில் மூன்றாம் வீட்டதிபதி உச்சமாக இருந்தால் இளைய சகோதரன் மிக பெரிய அளவிலே வளமும் வாய்ப்போடும் வசதியோடும் மகா புத்திசாலியும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைக்கக்கூடிய அமைப்பிலே கட்டாயம் இருப்பார். அவர் மூன்றிலே ஆட்சி பெற்றிருந்தாலும் குருவின் 11இலே இருந்து குருவினால் பார்க்கப்பட்டாலும் மற்ற வகையில் பலம் அடைந்திருந்தாலும் இளைய சகோதரன் வலிமையாக இருப்பார். ஏழிலே நீசமடைந்து அவர் வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமியை ஒட்டிய சந்திரனாக இருந்து அவருக்கு லக்னாதிபதி சுக்கிரன் செவ்வாய் சம்பந்தப்பட்டு குரு சம்பந்தப்பட்டாலும் அவர் நீசபங்கம் கட்டாயமடைந்து பெரிய அளவிலே இளைய சகோதரன் பெரிய அளவிலே தான் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வளர்ச்சி அடைவார், பெரிய அளவில் சாதனை படைப்பார் என்பதே உண்மையாகும். அவர் அதே வேளையில் 6, 8, 12 மறைந்து சனியுடனோ ராகு கேதுவுடனோ செவ்வாய்க்கு சனியினுடைய சம்பந்தம் கிடைத்தால் சகோதர ஒற்றுமை மருந்துக்கு கூட இருக்காது. அதுவும் குறிப்பாக 6, 8, 12 மறைந்து அப்படிப்பட்ட தசாபுத்தி வரும் காலத்தில் நிச்சயமாக இளைய சகோதரனிடத்தில் சண்டை வருகிறதோ இல்லையோ தொடர்புகள் நிச்சயமாக விட்டுவிடும். இல்லை என்றால் இவர் ஓர் இடம் அவர் ஓர் இடம், வெளிநாடு வெளி மாநிலம் என்று பிரிந்து விடுவார்கள். எந்த விதமான சம்பந்தம் நிச்சயமாக இருக்காது. தம்பி என்ன செய்கிறான் என்று அண்ணனுக்கும், அண்ணன் என்ன செய்கிறான் என்று தம்பிக்கும் சுத்தமாக தொடர்பே இல்லாமல் போய்விடும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். இந்த சந்திரனும் செவ்வாயுடன் சுக்கிரன் குரு சம்பந்தப்பட்டால் மிக பெரிய அளவிலே ராமர் பரதனைப் போல் லக்ஷ்மணன் என்று சொல்வார்கள். அதை காட்டிலும் ராமன் பரதனைப் போல் நிச்சயமாக மிக மிக பெரிய அளவிலே ஒற்றுமையோடு இருப்பார்கள். பொருளாதாரமெல்லாம் அவர்களுக்கு ஒரு பொருளே அல்ல. யாருக்கு எந்த உதவி இருந்தாலும் அடுத்த நொடியே யாரையும் கேட்காமல் உடனடியாக செய்யக்கூடிய அன்பும் பாசமும் வற்றாத இருக்கும் என்பதே அடிப்படை உண்மையாகும். அந்த சந்திரனும் குரு சுக்கிரன் சாதகமாக இருந்தால் மேலே சொன்ன ஒற்றுமை நிச்சயமாக இருக்கும். மேலே சொன்னது போல 6, 8, 12 மறைந்து ராகு கேது சம்பந்தத்துடன் சகோதரக்காரன் செவ்வாயுடன் சனி சம்பந்தப்பட்டோ இல்லது சந்திரனுடனோ சந்திரனை நேரடியாக சனியும் செவ்வாயும் பார்த்து ராகு கேது சம்பந்தப்பட்டால் சகோதர ஒற்றுமை முற்றிலுமாக இருக்காது என்பதே அடிப்படை விஷயமாகும். அதே வேளையில் ரிஷபலக்னத்திற்கு மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் மீனம். அதனுடைய அதிபதி குரு. அவர் 11 ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, 3 உச்சமடைந்தாலும் சரி, மறையாமல் 9 8 இருந்தாலும் ஆட்சி பெற்றிருக்கின்றார். 8 இருந்தாலும் சரி, 5 நல்ல இடங்களில் இருந்து அவருக்கு நட்பான சகோதரக்காரகன் செவ்வாய் சம்பந்தப்பட்டு லக்னாதிபதியான குருவும் புதனும் சூரியனும் சம்பந்தப்பட்டால் மூத்த சகோதர சகோதரியின் வகையில் மிக மிக அற்புதமான வகையில் சகோதர ஒற்றுமை மேம்படும். அண்ணன் சொன்னால் அண்ணன் எது சொன்னாலும் தம்பி மறு பேச்சு கேட்காமல் அண்ணன் சொல்வதை செய்வான். காரணம், எந்த வகையிலும் தனது வாழ்வுக்கு பாதுகாப்பாக அண்ணன் இருப்பான், அக்காள் இருப்பாள் என்ற நம்பிக்கை இருக்கும். அதன் பிரகாரம் அந்த நபரும் கட்டாயம் நடந்து கொள்வார்கள் என்பதே சகோதர ஒற்றுமையை குறிக்கக்கூடிய அமைப்பாகும். அதே வேளையில் அந்த குரு 6, 8, 12 6, 12 6, 12 மறைந்தாலும் அல்லது நீசமாக இருந்தாலும் ராகு கேதுவுடன் சம்பந்தமும் நீச்ச சனியும் சம்பந்தப்பட்டு இருந்தால் நிச்சயமாக மூத்த சகோதரிடத்தில் எந்த விதமான ஒட்டும் உறவும் இருக்காது. மாறாக பகை இருக்கும். பங்கு தனது தகப்பனாரோ பூர்வீக சொத்துக்களோ பங்கு விடுதல் கூட உனக்கு பெரிதா எனக்கு பெரிதா என்று சிறிய விஷயத்திற்கு கூட பெரிதாக்கி தனது குடும்பமானத்தையே காற்றிலே பறக்க விடக்கூடிய சூழ்நிலைகள் கட்டாயம் உருவாகும் என்பதே ரிஷபலக்னக்காரர்களுக்கு குரு பலவீனமாகும். சகோதரக்காரன் செவ்வாயுடன் சனி ராகு கேது சம்பந்தப்பட்டால் அதே குருவுடனும் நீச்ச சனியோ அல்லது ராகு கேது சம்பந்தப்பட்டால் சகோதர ஒற்றுமை பூஜ்ஜியமாக ஆகிவிடும் என்பதே உண்மை. முதலில் சொன்னது போல சாதகமாக இருந்தால் செவ்வாயும் சம்பந்தப்பட்டு சுக்கிரனும் சம்பந்தப்பட்டு புதன் சூரியன் சம்பந்தப்பட்டால் மூத்த சகோதர சகோதரிடத்தில் அவர்கள் அற்புதமான சகோதர ஒற்றுமை நிச்சயமாக தனது வாழ்நாளில் பார்க்கலாம். இருந்தால் இப்படி இருக்க வேண்டும் என்று முன் உதாரணமாக அந்த சகோதர சகோதரிகள் கட்டாயம் இருப்பார்கள். ரிஷபலக்னத்துக்காரர்கள் மூத்த சகோதரி சகோதரி வகையிலே என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மையாகும். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷலக்னம் ஆரம்பித்து மீனலக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.